தமிழறிஞர் பரிதிமாற் கலைஞர் பிறந்தநாள் பெருவிழா இன்றைக்கு இந்த பகுதி மக்களுக்கு கிடைத்த நன்னாளாக உலகம் போற்றுகிற தமிழுக்கு நல்ல நற்பணியாற்றிய பரிதிமாற் விளையாடுவதிலே இந்த கிராம மக்கள் மகிழ்ச்சி அடைவதை போல நாங்களும் மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த நாளை ஆண்டுதோறும் சிறப்பாக கொண்டாடுகிற வகையிலே இன்றைக்கு மாவட்ட நிர்வாகமும் எங்களை போன்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக பொறுப்பாளர்கள், உள்ளாட்சி உள்ளாட்சி நிர்வாகிகள் அத்தனை பேரும் கலந்து கொண்டு சிறப்பு சேர்த்திருக்கிறோம்.
கேளு. என்ன போராட்டம் வேற பண்ணியிருக்கேன் ஆதரவு.
தமிழகத்தில் இன்றைக்கு மாண்புமிகு எங்கள் கழக பூச்சி edapadiyar அவர்கள் குறிப்பிட்டதைப் போல சட்டம் ஒழுங்கு கெட்டுப்போய் கிடக்கிறது, சீர்கெட்டு கிடக்கிறது. குறிப்பாக பல்வேறு இது போன்ற கொலைகள் கொள்ளைகள் நடைபெற்றாலும் கூட இப்போ இருக்கிற திராவிட முன்னேற்ற கழக அரசிலே அரசியல் பொது வாழ்வில் ஈடுபட்டிருக்கிற பல பேர் கொலை செய்யப்படுகிற நிகழ்ச்சி தான் இன்றைக்கு மிக மோசமான ஒரு சூழ்நிலை உருவாக்கிறது. நெல்லையிலே ஜெயக்குமாரிலே ஆரம்பித்து தொடர்ந்து ஒவ்வொரு அங்கே சேலத்தில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக பகுதிச் செயலாளர், அடுத்து மாநில அளவிலே இருக்கக்கூடிய தேசிய கட்சியின் மாநில செயலாளர், ஆக பல்வேறு வகையில் இந்த பட்டியல் பொது வாழ்வில் ஈடுபட்டிருக்கிறவர்கள் இன்றைக்கு படுகொலைக்கு ஆளாக்கப்படுகிறார் என்று சொன்னால் இந்த அரசு சட்டம் சீர்குலைப்பதற்கு இதுவே மிகப்பெரிய உதாரணமாக இருக்கிறது. இந்த அரசு காக்க தவறி நிர்வாக சீர்கேட்டின் காரணமாக சரியாக பயன்படுத்தாத காரணம் இத்தனை கொலைகளும் நடப்பதற்கு ஏதோ ஒரு தைரியத்தில் தானே இந்த கூலிப்படைகளாக இருந்தாலும் சரி, எதிரிகளாக இருந்தாலும் சரி, பழிவாங்களாக இருந்தாலும் நடக்கிறார்கள். ஆக இந்த அரசு ஒரு அருமையான edapadiyar சொல்வதைப் போல ஒரு பொம்மை அரசாக இருக்கிறது. நிர்வாகத்தை சிறப்பாக செயல்பட முடியவில்லை. ஆகவேதான் இன்றை பல்வேறு வகையான போதை பழக்க வழக்கங்களால் இளைஞர்கள் கெட்டுப்போய் பல்வேறு தவறுகளை செய்கிறதைப் போல இன்றைக்கு பொதுவாழ்வில் இருக்கிறவர்களும் பழிவாங்கப்படுகின்ற போது அனைவரும் அஞ்சுகிற சூழ்நிலை, இளைஞர்கள், மாணவியர்கள், மாணவர்கள் பொதுவாக அத்தனை அஞ்சுகிற சூழ்நிலையில் இந்த அரசு இருக்கிறது. இந்த அரசு இதில் கவனம் செலுத்த தவறி உடந்தையாக இருப்பதை போன்ற சூழ்நிலை தான் உருவாகி இருக்கிறது.
விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் வந்து பாமக ஆதரவு கேட்டிருக்கு. அந்த மாதிரி இல்லை, அதிமுக ஆதரவு வந்து வேணும்.
சொல்லுங்கள் முழுசு. அது எங்களுடைய மாண்புமிகு அருமையான edapadiyar மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். இன்றைக்கு இருக்கிற அரசு கண்டிப்பாக இடைத்தேர்தல் என்றால் அதிகாரத்தை பயன்படுத்தும், பணபலத்தை பயன்படுத்தும், பல்வேறு இடையூறுகளை செய்யும். அவைகளையெல்லாம் மீறி பல்வேறு நபர்களை பலி கொடுக்கிற அளவுக்கு ஒரு சூழ்நிலை உருவாகிவிடக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த இடைத்தேர்தலை நாங்கள் தவிர்த்திருக்கிறோம். எத்தனையோ அரசுகள் திராவிட முன்னேற்ற கழகம் உட்பட புரட்சித் தலைவி அம்மா காலத்தில் உட்பட இதுபோன்ற இடைத்தேர்தலை சில நேரம் நாங்கள் தவிர்த்திருக்கிறோம். அதே போன்று இந்த விக்கிரவாண்டி தேர்தலை தவிர்த்துவிட்டு வருகிற இருபது இருபத்தி ஆறு ஆண்டு சட்டமன்ற தேர்தலுக்கான ஒரு தயார் நிலையை உருவாக்குவதற்காக இந்த துணை தவிர்த்திருக்கிறோம் என்பதை மிக தெளிவாக அவர் சொல்லியிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருபது இருபத்தாறு தேர்தலை எதிர்நோக்கி இருக்கிறது. அதற்கான அடிப்படை பணிகளை எங்கள் மாண்புமிகு கழக பொதுச் செயலாளர் edapadiyar தொடங்கியிருக்கிறார். நாங்கள் இருபது இருபத்தாறில் நடைபெறுவது சட்டமன்ற தேர்தல், நாடாளுமன்ற தேர்தலோ உள்ளாட்சி தேர்தலோ அல்ல.
இருபது இருபத்தாறு தேர்தலில் அதிமுக மிகப்பெரிய வெற்றியினை பெறும். மாண்புமிகு அறிஞர் edapadiyar முதலமைச்சராக வருவதற்கான வாய்ப்புகள் இன்றைக்கு தமிழக மக்கள் எதிர்கொண்டிருக்கின்றனர். ஏன்னா சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு கிடக்கிறது, விலைவாசி ஏறி கிடக்கிறது, மின்சார கட்டணம் உயர்வு, வீட்டு வரி உயர்வு, எல்லா வரிகளும் உயர்வு. மக்கள் மனத்தில் இடம்பெறக்கூடிய த தக்க நேரம் இது. அந்த வகையிலே அதிமுக சிறப்பாக பணியாற்றும், வெற்றி பெறும்.
சார், ரேஷன் பொருட்கள் வந்துட்டு துவரம் பருப்பும் பாம் ஆயிலும் முறையா கிடைக்கிறதாகவும் வீண் பழி சுமத்துவதாகவும் எடப்பாடி palanisamy வீண் பழி சுமத்துவதாகவும் சொல்லியிருக்காரு. ஜூலை அதே இரண்டு மாதம் முன்னா ரெண்டு மாதம் வந்துட்டு அதிமுக ஆட்சி காலத்திலையும் வந்து இந்த மாதிரி கொடுக்கப்படலை, அதை வந்து அவர் என்னன்னோ அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு.
இல்லை, முந்தைய ஆட்சி தவறை சுட்டி காட்ட வேண்டிய அவசியம் இப்போ இல்லை. மே இன்னைக்கு இன்னைக்கு அவர் சொன்ன ஸ்டேட்மெண்ட்டில் கூட என்ன சொல்லியிருக்காருன்னா, மே மாதம் கொடுத்துட்டோம்னு தவிர ஜூன் மாதத்துக்குரியதோ தொடர்ந்து ஜூலைக்குரியதோ கொடுக்கலன்னு அவர் அதை அதை ஒத்துக்கிறார். ரேஷன் கடையில் பருப்பு பாமாயில் கொடுக்கவில்லை என்பது மே மாதத்தில் கொடுத்தா அவர் கொடுத்தது வந்து கடைகளுக்கு தான் போய் சேர்ந்துருக்குன்னு மக்களுக்கு போய் சேரல உரிய வகையில். அதனால் மதிப்பிற்குரிய உணவுத்துறை அமைச்சர் அவர்கள் சொல்வது மிக தவறான ஒரு செய்தி. மக்களுக்கு அத்தியாவசிய பொருள் பருப்பு பாமாயில் ரேஷனில் கிடைக்க வேண்டிய பொருளை கொடுத்தாகணும். அந்த வகையில் அது கொடுத்து கொண்டிருக்கிறார் என்பதை தான் சொல்லணும். அதே மாதிரி தான் இங்கே அருமையான edapadiyar எப்போதுமே தகவல்களை அடிப்படையாக வைத்து உண்மைகளை சொல்லித்தான் வந்திருக்காங்க. சட்ட அமைச்சர் மதிப்பிற்குரிய ரகுபதி அருமையான edapadiyar சொல்வதை வந்து தவறான செய்தியை போய் சொன்னார். பட் அவர் புதுச்சேரியிலேருந்து சாராயம் வந்ததோ எங்கே சாராயம் வந்ததோ கிடைத்த தகவலை அவர் வெளிப்படையாக சொல்கிறார்கள். இவரும் வந்து சாராயம் குடிச்சு சேர்த்தான்னு தான் சொல்கிறாரே தவிர சட்ட அமைச்சர் புதுச்சேரியில் வந்ததா கள்ளச்சாராயமான்றது இன்னும் யாரும் கண்டுபிடிக்க முடியல. அது இப்போ போஸ்ட்மார்ட்டம் பண்ணி அதுக்கப்புறம் தான் கண்டுபிடிக்க முடியும். கள்ளச்சாராயம் என்பது வேறு எல்லாமே விஷம் இருக்கணுன்ற அவசியம் கிடையாது. கள்ளச்சாராயத்தை அதுக்கு தடுக்கப்பட வேண்டும். வெறும் விஷச்சாராயத்தை மட்டும் தடுக்க சொல்லலை, மொத்தமாக கள்ளச்சாராயத்தை தடுக்க வேண்டும் என்பதுதான் மக்களுடைய எண்ணங்கள், மக்களுடைய நோக்கம். அதைத்தான் எங்கள் அருமையான edapadiyar மிக தெளிவாக சொல்லிக் கொண்டிருக்கிறார்.
சார், பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை வந்து எடப்பாடி palanisamy துரோகிங்கிற மாதிரி குறிப்பிட்டிருக்காரு.
சார், அக்டோபர் மாதம் முதல்ல
அதிமுக வந்துட்டு மீட்டெடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காரு.
அவர் சொல்வது உண்மைதான். அதிமுகவுக்கு நன்மை செய்ய நினைத்து அதிமுகவை காப்பாற்ற, அண்ணா சின்னம் விரித்த கொடியை காப்பாற்ற, அண்ணா இரட்டை இலையை காப்பாற்ற எங்கள் அருமை அண்ணன் போற்றுதலுக்குரிய edapadiyar எடுக்கிற முடிவு அண்ணாமலைக்கு நம்பிக்கை துரோகம் என்று தெரிந்தால் அந்த நம்பிக்கை துரோகத்தை அதிமுக தொண்டர்கள் முழுமையாக வரவேற்கிறோம். அதிமுகவை காப்பாற்றணும், அதிமுக இரட்டை இலையை காப்பாற்றணும். அதிமுகவை அழிப்பவர்கள் அழிப்பவர்கள் அழிக்க நினைக்கிறவர்களை ஒழிக்க வேண்டும் என்று சொன்னால் எங்கள் அருமையான edapadiyar எடுக்கிற முடிவுக்கு பெயர் நம்பிக்கை துரோகமா? அந்த நம்பிக்கை துரோகத்தை அதிமுக தொண்டர்கள் முழுமையாக ஏற்றுக்கொள்கிறோம், மக்கள் ஏற்றுக்கொள்கிறோம். கட்சியை காப்பாற்ற, எம்ஜிஆர் புகழை காப்பாற்ற, அம்மாவின் புகழை காப்பாற்ற, தொடர்ந்து கட்சியிலே மிகச்சிறப்பான தலைமை கழகத்தை காப்பாற்ற அருமையான edapadiyar எடுக்கிற முடிவுகள் அவருடைய பார்வைக்கு, அண்ணாமலை பார்வைக்காக இருந்தாலும் சரி, யாருடைய பார்வைக்காக இருந்தாலும் சரி, அந்த நம்பிக்கை துரோகம் எங்களுக்கு உண்மை செய்தி. அதுதான் எங்களை காப்பாற்றுகிற செய்தி. அதுதான் எங்களுடைய அண்ணனுடைய நடவடிக்கை. அதற்கு பெயர் நாங்கள் சொல்வது ராஜதந்திரம்.
சார் அக்டோபர்
உங்களுடைய பார்வையிலே அது நம்பிக்கை துரோகமாக இருக்கலாம், எங்களுடைய பார்வையிலே அது மிகப்பெரிய ராஜதந்திரம். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் புகழை காக்கிற சூழ்நிலை.
சார் அக்டோபர் மாதம் இந்த தொண்ணூறு எம்எல் வந்து மது பாட்டில்கள் வந்து கொண்டு வர போகிறேன்றாங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகானை.